சுவாமி கிருபையாயிரும், கிறிஸ்துவே கிருபையாயிரும், சுவாமி கிருபையாயிரும். கிறிஸ்துவை பிரார்த்தனை கேட்டருளும், கிறிஸ்துவை பிரார்த்தனை கேட்டருளும். பரத்தை படைத்த பிதா சர்வேஸ்வரா, உலகத்தை மீட்ட சுதன் தேவா, பரிசுத்த ஆவி சர்வேஸ்வரா, எங்களை தயை பணிரட்சியும், எங்களை தயை பணிரட்சியும். அச்சய சிஷ்ட மரியாயே, சர்வேஸ்வரன் அச்சய மாதாவே, கன்னியரில் உத்தம கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்துவினுடைய மாதாவே, தேவ பிரசாதத்தின் மாதாவே, மகா பரிசுத்த மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அத்தியந்த வீரத்தி மாதாவே, பழுதற்ற கன்னி மாதாவே, கன்னி சுத்தங்கட மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அன்புக்கு பாத்திர மாதாவே, ஆச்சரியமான மாதாவே, நல்ல ஆலோசனை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சிருஷ்டிகருடைய மாதாவே, இரட்சகருடைய மாதாவே, மகபுத்தியுள்ள கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வணக்கத்துக்குரிய கன்னிகையே, சுதிக்க யோக்கியமான கன்னிகையே, சக்தியுடைத்தன கன்னிகையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தயை மிக உள்ள கன்னிகையே, விசுவாசியான கன்னிகையே, தருமத்தினுடைய கண்ணாடியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
ஞானத்துக்கு இருப்பிடமே, எங்கள் சந்தோஷத்தின் காரணமே, ஞானம் நிறைந்த பாத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். மகிமைக்குரிய பாத்திரமே, அத்தியந்த பக்தியுள்ள பாத்திரமே, தேவரகசிய ரோஜாப்பூவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாவீது ராஜாவின் உப்பரிகையே, தந்தமயமான உப்பரிகையே, சொர்ணமயமான ஆலயமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வாக்கு தத்தத்தின் பெட்டகமே, பரலோகத்தினுடைய வாசலே, விடியற் காலத்தின் நட்சத்திரமே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். வியாதிகாரருக்கு ஆரோக்கியமே, பாவிகளுக்கு அடைக்கலமே, கஸ்திப்படுவோருக்கு தேற்றரவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கிறிஸ்தவர்களுடைய சகாயமே, சம்மனசுக்களின் ராக்கினியே, பிதா பிதாக்களின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தீர்க்கதரிசிகளின் ராக்கினியே, அப்போஸ்தலர்களின் ராக்கினியே, வேத சாட்சிகளின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துதியர்களுடைய ராக்கினியே, கன்னியர்களுடைய ராக்கினியே, சகல கிறிஸ்தோரின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஜென்ம பவமில்ல ராக்கினியே, மோட்ச ஆரோகண ராக்கினியே.
திருஜபமாலையின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சமாதானத்தின் ராக்கினியே, இந்திய நாட்டை காப்பவளே, இந்திய தேசத்தின் ராக்கினியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவையாம் உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பாவங்களை போக்கி அருளும், எங்கள் பாவங்களை போக்கி அருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவையாம் உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும், எங்கள் பிரார்த்தனை கேட்டருளும். உலகத்தின் பாவங்களை போக்கும் உத்தம செம்மறி புருவையாம் உன்னத இயேசு கிறிஸ்துவே, எங்களை தயை பணிரட்சியும், எங்களை தயை பணிரட்சியும். இரக்கம் நிறைந்த எங்கள் அன்னையே, பாவிகளின் அடைக்கலமே, எங்களுக்காகவும் உலக மக்கள் அனைவருக்காகவும் உங்கள் அன்பு மகனாகிய எங்கள் ஆண்டவரிடம் பரிந்து பேசுங்கள் அம்மா. எங்களின் எல்லா வேண்டுதலுக்கும் செவிசாயுங்கள் அம்மா. எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள் அம்மா. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.